பாதிக்கப்படுவோர் யார் யார், பலனடைந்து வாழ்வோர் யார்? இங்க ரொம்ப முக்கியமானது இதுதான். பாதிக்கப்படுவோர் ஒரு பக்கம், பலனடைந்து சுகங்களை மட்டுமே அனுபவிப்போர் ஒரு பக்கம். இந்த இன்பேலன்ஸை சரி பண்றதுக்கு தான் நாம போராடுகிறோமே தவிர, பார்ப்பனர்னு ஒருத்தர் பிறந்துட்டதுனாலேயே அவர் மேல் நமக்கு வன்மமோ கோபமோ கிடையாது. சாதிய சமூகத்தில் மேலடுக்கில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் கூடுதல் பொறுப்புணர்வு கொண்டவர்கள். இதைத்தான் நாம் ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்றோம். அப்படிப்பட்ட பொறுப்புணர்வோடு டி.எம். கிருஷ்ணா இருக்கிறார், ராகுல் காந்தி இருக்கிறார், மற்றவர்கள் இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்விதான். தேரை இழுத்து ரத யாத்திரையை உருவாக்கியவர், தோற்றுவித்தவர், அதை இழுத்துட்டு போனவர் அத்வானி. அயோத்தி மசூதியை இடித்து அந்த இடத்தில் இந்துத்துவத்தை நிலைநாட்ட முயற்சித்தவர் அத்வானி. ஆனால் அங்கே ராமர் கோயிலை, ராம் லல்லா கோயிலை கட்டி எழுப்பி சனாதனத்தை நிறுவியவர் பார்ப்பனர் அல்லாத சூத்திரரான நம்ம மோடி ஐயா. தங்கள் இனத்தவர்கள் என்ன காரணத்திற்காக தன்னையும் தன் மகளையும் ஒதுக்கினார்களோ அதே மாதிரி ஒரு நெருக்கடியில் டி.எம். கிருஷ்ணா இருந்தபோது சுதா ரகுநாதன் அப்படி உருட்டி உருட்டி டி.எம். கிருஷ்ணாவுக்கு எதிராக ரஞ்சினி காயத்ரிக்கு ஆதரவாக பேசினார். நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை சங்கமம் இது நம்ம ஊர் திருவிழா என்கிற 2025ஆம் ஆண்டுக்கான பொங்கல் நிகழ்ச்சியில் கர்நாடக இசைக்கலைஞர் டி.எம். கிருஷ்ணா அவர்கள் சிந்திக்க சொன்னவர் பெரியார் அப்படிங்கிற பாடலை பாடியிருக்கிறாரு.
சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார்.
ஏற்கனவே இந்த பாடலை பல மேடைகளில் பாடியிருக்கிறார். அதனால் பல சர்ச்சைகள் எழுந்திருக்குது. கர்நாடக இசை உலகத்தில் பெரியாரை புகழ்ந்து பாடலாமா, அவர் நம்முடைய சனாதன தர்மத்தை எதிர்த்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்ப்பனர்கள் அந்த இசையை கூடுதலாக மற்றவர்களை விட மற்ற மக்களின் பங்களிப்பு இருந்தாலும் கூட எங்களுடையது என்று அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய பார்ப்பனர்கள் இதை பெரியாருக்கு நீங்கள் இப்படி ஒரு பாடலை பாடக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்வினைகளை ஆற்றினார்கள். ஆனால் எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வெற்றி பெற்று இன்னைக்கு முதலமைச்சர் குடும்பத்தோடு இருந்து கேட்டுக்கொண்டிருந்த அந்த நிகழ்ச்சியில் எம்பி கனிமொழி அவர்கள் அமர்ந்திருக்க, சிந்திக்க சொன்னவர் பெரியார், சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி சீருடன் பகுத்து ஆராய்ந்து சிந்திக்க சொன்னவர் பெரியார் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களால் எழுதப்பட்ட ஒரு பாடல். இந்த பாடலை ஏற்கனவே சமீபத்தில் நடந்த, அதாவது பினராயி விஜயன் அவர்களுடைய ஏற்பாட்டில் வைக்கம் போராட்டத்தின் நினைவு நாளை குறிப்பிட்டு பெரியாரினுடைய அந்த பங்களிப்பையும் பாராட்டி அங்கே நடந்த நிகழ்ச்சியில் அதிலும் கூட இவர் பாடியிருக்கிறார். இந்த பாடல் ஒலிக்கப்பட்டிருக்கிறது. சாதி பிரிவினைகள் ஏன், சாத்திர விதிமுறைகள் ஏன், ஆதிக்க நடைமுறை ஏன், அநீதி தீண்டாமை ஏன், பாதிக்கப்படுவோர் யார் யார், பலனடைந்து வாழ்வோர் யார், ஏது மற்றவர் யார், ஏமாற்றி பிழைப்போர் யார், மோதி உடைத்து முழுதாய் இங்கு மாற்றம் காண முருகாய் எழுந்து சிந்திக்கச் சொன்னவர் பெரியார், சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்கச் சொன்னவர் பெரியார் அப்படின்னு அந்த பாடல் வருது. மிக அருமையாக இந்த கர்நாடக இசையில் நாம் கர்நாடக இசையில் பல பாடல்கள் கேட்டிருக்கிறோம்னாலும் கூட இவ்வளவு அர்த்தம் புரிந்த நமக்கு புரியும்படியான, ஏன்னா தெலுங்கு கீர்த்தனைகள் அதெல்லாம் தான் மேக்சிமம் பாடுவாங்க. சில நேரங்களில் முருகனை பற்றி பாடுகிற பாடல்களை கேட்டாலும் கூட அந்த முருகன்கிற பேரை மட்டுமே ஒரு அரை மணி நேரம் பாடிட்டு இருப்பாங்க. அந்த இசையின் ஏற்ற இறக்கத்தில் அதனுடைய அந்த ஜாலங்களில் தங்களுடைய வித்தையை காட்டுவார்களே தவிர அந்த பாட்டு ஒரு கருத்து செறிவுள்ள பாடலாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அதில் குறைவு தான். அந்த இசைக்கு இருக்கிற முக்கியத்துவம் பாடல் வரிகளுக்கு குறைவாகத்தான் இருக்கு நான் பார்த்த அளவில். ஆனாலும் நிறைய கச்சேரிகளில் நான் நேரடியாகவே இந்த பாடல்களை கேட்டிருக்கிறேன், ரசிக்கவும் செய்திருக்கிறேன். ஆனாலும் கூட இப்படி ஒரு பாட்டு, இவ்வளவு அர்த்தம் நிறைந்த பாட்டு, சிந்திக்க சொன்னவர் பெரியார், சொந்த புத்தியை கொண்டு எதுவா இருந்தாலும் நீ சிந்தி, நான் சொல்றேன் அப்படிங்கிறதுக்காக ஏத்துக்கிடாத அப்படின்னு சொன்னவர் தான் பெரியார். அது மட்டும் இல்லாம சாதி பிரிவினைகள் ஏன், சாத்திர விதிமுறைகள் ஏன், ஆதிக்க நடைமுறைகள் ஏன், அநீதி தீண்டாமை ஏன் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதி கொடுமைகளை மோதி உடைத்து அதற்கு எதிராக சண்டையிட்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார் அப்படின்னு அந்த பாடல் வந்திருக்கிறது. இன்னைக்கு பெரியாரை குறித்து சீமான் ஒரு புறம், கடந்த காலங்களில் சீமான் பெரியாரை புகழ்ந்து அவர் என்னுடைய தாத்தா அவர் இவர்னு பெருமையாக பேசி அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிட்டு புலகாங்கிதம் அடைந்த சீமான் இன்னைக்கு முழுக்க முழுக்க சங்கியாக மாறி அந்த பக்கம் பார்ப்பனர்களின் பக்கம் நின்று கடுமையாக கத்தி கொண்டிருக்கிற வேளையில் பிறப்பால் பார்ப்பனராக இருந்தாலும் கூட இந்த பக்கம் வந்து நின்று மக்கள் பக்கம், வெகு மக்களின் பக்கம் வந்து நின்று அவர்களின் உரிமைக்காக பாடியிருக்கிற TM கிருஷ்ணா அவர்கள் உண்மையிலேயே நாம் எல்லோரும் போற்றி கொண்டாட தகுந்தவர்.
சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி சீருடன் ஆராய்ந்து சிந்திக்க சொன்னவர் பெரியார்.
சீமான் என்ன பண்றாப்புல, ஒரு கோடாரி கொம்பாக வேலை செய்கிறார். கோடாரி கொம்பு என்ன? மரத்திலிருந்து வெட்டி எடுத்த கம்பை வச்சு தான் மரத்தையே அது வெட்டுது. இரும்பு கூட அதற்கு நிகரில்லை. ஏன்னா இரும்பு வேற இடத்திலிருந்து வருகிறது. அது மரத்தை வெட்டுறதுங்கிறது முக்கியம் இல்லை. மரத்திலிருந்து வந்த கோடாரி காம்பு தான் மரத்தையே வெட்டுது. கும்கி யானை, யானை இனத்திலேயே பிறந்த ஒரு யானையை கொண்டு வந்து பழக்கி மனிதன் தன் தேவைக்காக, அது மாதிரி விழிமான்னு ஒரு பார்வை மான்னு சொல்லுவாங்க, சங்க இலக்கியத்தில் உண்டு. அதெல்லாம் மானை கவர்ந்து இழுப்பதற்காக பெண் மானை கட்டி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வலையில் சிக்க வைப்பதற்காக சொந்த இனத்தை அவர்களை குழிக்குள் வீழ்த்துகிற, அவர்களை கீழ்மைப்படுத்துகிற வேலையெல்லாம் செய்கிற இந்த உயிரினங்கள் ஒன்று ரெண்டு இருக்குது. இதெல்லாம் மனிதன் இந்த மாதிரி ஆட்டுவித்து கொண்டிருக்கிறான். அதே மாதிரியான ஒரு நபராக இந்த சீமான் இருக்கிறார். சொந்த இனம், பாதிக்கப்பட்டவர், ரொம்ப முக்கியமானது. பாதிக்கப்படுவோர் யார் யார், பலனடைந்து வாழ்வோர் யார், இங்க ரொம்ப முக்கியமானது இதுதான். பாதிக்கப்படுவோர் ஒரு பக்கம், பலனடைந்து சுகங்களை மட்டுமே அனுபவிப்போர் ஒரு பக்கம். இந்த இன்பேலன்ஸை சரி பண்றதுக்கு தான் நாம வந்து போராடுகிறோமே தவிர, பார்ப்பனர்னு ஒருத்தர் பிறந்துட்டதுனாலேயே அவர் மேல் நமக்கு வன்மமோ கோபமோ கிடையாது. இன்னும் கூடுதலாக நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். இது வந்து நான் சொன்னது கூட கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்களுடைய மேடையில் பிரகாஷ் ராஜ் தோன்றி அவர் வந்து பேசிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிறுபான்மையினர்களுடைய நலனை பாதுகாக்க வேண்டியது பெரும்பான்மைகளின் பொறுப்பு அப்படின்னு சொன்னார். அது ரொம்ப முக்கியமான வரி. சிறுபான்மைகள் எல்லா ஊர்லேயும் சிறுபான்மை இருக்கிறது, எல்லா இருக்க இடத்துலையும் பெரும்பான்மை மக்கள் இருக்கிறார்கள். ஆதிக்கம் அவர்கள் கையில் இருக்குது. சில நேரங்களில் ஆதிக்கம் சிறுபான்மை கையில் இருக்கும். இப்போ சரியா புரிஞ்சுக்கணும், சிறுபான்மைன்னு அவர் சொன்னது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் ஒடுக்கப்படுகிற சிறுபான்மை சொன்னார். பெரும்பான்மையால் ஒடுக்கப்படுகிற சிறுபான்மை. ஆனால் யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம்? இங்கே நாம் எல்லோரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொன்னா பெரும்பான்மை மக்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை, அடக்குமுறையை சிறுபான்மை மீது காட்டாமல் சமத்துவ சக வாழ்வை அவர்களுக்கு வழங்க வேண்டும். இதுதான் அவர்களுடைய பொறுப்பு. உண்மையா சொல்றதா இருந்தால் இதுதான் சமூக சமத்துவத்தை யார் விரும்பணும்? ஆதிக்கம் செலுத்துவதற்கு வாய்ப்புள்ள பெரும்பான்மை கூட்டம்தான் விரும்ப வேண்டும். அவர்கள்தான் ரெஸ்பான்சிபிள், கூடுதல் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும் அப்படின்னு சொன்னார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி சிறுபான்மையாக இருந்தாலும் ஆதிக்கம் செலுத்துகிற கூட்டம் இருக்கும். நீங்க முதலாளித்துவ சமுதாயத்துல பணக்காரர்கள் மிக சிலர் தான், ஏழைகள் தான் பெரும்பான்மை. எண்ணிக்கை அதிகம் இருப்பதால் ஏழைகளின் கையில் அதிகாரம் கிடையாது, பணக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. அப்ப முழுக்க முழுக்க பணக்காரர்கள் கையில் இருக்கிற அதிகாரத்தை சமத்துவம், அந்த சமநீதி இதையெல்லாம் பாதுகாக்கணும்னா பணக்காரர்கள் கொஞ்சம் இறங்கி வரணும். அவர்கள் தங்களுடைய மொத்த நலனை மட்டுமே பாதுகாக்காமல் எல்லோரும் இணங்கி வாழ்வதற்கான சூழல் வேண்டும். சாதாரண மக்கள் பொங்கி எழுந்துவிடக்கூடாது அப்படிங்கிற அச்ச உணர்வோடோ அல்லது பொறுப்புணர்வோடோ இந்த பணக்காரர்கள் நடந்துக்கணும். இது முதலாளித்துவத்தின் நடைமுறை. அதே மாதிரி சாதிய சமூகத்தில் மேலடுக்கில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் கூடுதல் பொறுப்புணர்வு கொண்டவர்கள். இதைத்தான் நாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்றோம். அப்படிப்பட்ட பொறுப்புணர்வோடு TM கிருஷ்ணா இருக்கிறார், ராகுல் காந்தி இருக்கிறார், மற்றவர்கள் இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்விதான். இப்போ பார்ப்பனராக பிறந்ததனாலேயே நாம் ஒருவரை ஒதுக்குவதில்லை. அதே மாதிரி பார்ப்பனர் அல்லாதவராக பிறந்ததனாலேயே அவர்களும் ஒதுக்குவதில்லை. தங்களுடைய சனாதன அந்த தேரை ஓட்டிச் செல்வதற்கான சாரதியாக அவர்கள் அத்வானியை தேர்ந்தெடுக்கவில்லை, அவர்கள் மோடியைத்தான் தேர்ந்தெடுத்தார்கள். அப்போ அவர்களுக்கு தெளிவாக தெரிகிறது, நான் யாரால் இதனால் இவன் முடிப்பான் என்றாயிருந்து அதனை அவன் கண் விடல். இந்த வேலை இவரால் தான் முடிக்க முடியும், அதனால் இவர் கையில் தேரை இழுத்து ரத யாத்திரையை உருவாக்கியவர், தோற்றுவித்தவர், அதை வந்து இழுத்துட்டு போனவர் அத்வானி. அந்த அங்க இருக்கக்கூடிய அயோத்தி கோயிலை, அந்த அயோத்தி மசூதியை இடித்து அந்த இடத்தில் இந்துத்துவத்தை நிலைநாட்ட முயற்சித்தவர் அத்வானி. ஆனால் அங்கே ராமர் கோயிலை, ராம் லல்லா கோயிலை கட்டி எழுப்பி சனாதனத்தை நிறுவியவர் பார்ப்பனர் அல்லாத சூத்திரரான நம்ம மோடி ஐயா. அப்ப அவர்கள் தெளிவாக இருக்கிறார், எங்களுக்கு இலக்கு ஒன்றுதான், எங்களுடைய இலக்கை நிர்ணயித்து இழுத்து செல்வதற்கான வாய்ப்பு, வசதி, அதிகாரம், வல்லமை யாருக்கு இருக்கிறதோ அவர்களை நாங்கள் ஆதரிக்கிறோங்கிறாங்க. அப்படித்தான் நம்ம இனத்திலேயே தோன்றின ஒருவரை நமக்கு எதிராக நிறுத்துவதற்காக சீமானை கொண்டு வந்து இறக்கி பெரியார் என்னத்தை கிழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நமக்கு எதிராகவே களமாட வைத்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில், இந்த முக்கியமான காலகட்டத்தில் சிந்திக்க சொன்னவர் பெரியார், சொந்த புத்தியை கொண்டு அப்படின்னு சொல்லி பாடி நமக்காக பாடியிருக்கிறார்னு சொன்னா, உண்மையிலேயே தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து, சமூக பொறுப்பை உணர்ந்து TM கிருஷ்ணா இங்கே பாடியிருக்கிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவருக்கு 2024 மார்ச் மாசத்துல சங்கீத கலாநிதி அப்படிங்கிற விருதை கொடுப்பதற்கு மியூசிக் அகாடமி அவர்கள் தயாராயிட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு ஈடு இணை இல்லாத இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு இசைக்கலைஞர்.
அவர் தன்னுடைய கலையை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்த வேண்டும், தன்னுடைய கலை ஒரு வட்டத்துக்குள் குறுகிவிடக்கூடாது, வெகு மக்களின் கலையாக மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பொது வெளியில போய் பஸ்ஸெல்லாம் போய் நின்று பாடி எளிய மக்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து இதனுடைய நயத்தை புரிய வைப்பதற்கான பணியிலெல்லாம் ஒரு தன்னார்வலராக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதில் மக்கள் போற்றக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய பெரியாரை புகழ்ந்து பாடி அந்த பாட்டை கூடுதலாக மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கிறார். இது அவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துகிறது. நாம இந்த பாட்டை ஒரு க்ளோஸ்டு சர்க்கிளுக்குள்ள, ஒரு வட்டத்துக்குள் வைத்திருக்கிறோம். இதை வெகுஜனப்படுத்துவது முதலில் குற்றமானது. இவர் இதையெல்லாம் ரசிப்பதற்கு சாதாரண மக்களுக்கு அறிவில்லைன்னு நினைக்கக்கூடிய மக்கள், அதாவது பார்ப்பனர்கள் நிறைய இருக்கிறார்கள். அதற்கு முற்றிலும் மாறானவராக இவர் இருக்கிறார். அப்ப இவருக்கு விருதை கொண்டு போய் கொடுக்கிறது அவர்களுக்கு ஓப்பானதாக இல்லை. அதிலே குறிப்பா ரஞ்சனி காயத்ரிங்கிற இரட்டையர்கள், அந்த அவர்கள் கடுமையான எதிர்வினையாற்றினார். என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னா, சுதா ரகுநாதன் கூட அவர்களுக்கு ஆதரவாகத்தான் பேசினார், TM கிருஷ்ணாவுக்கு எதிராக பேசினார். ஏன் சொல்றேன் அப்படின்னா, சுதா ரகுநாதனுடைய பொண்ணு ஆப்பிரிக்க இனத்தை சேர்ந்த ஒருவரை காதலித்து அங்கே அமெரிக்காவில் திருமணம் செய்வதற்கான ஏற்பாடு அவர் செஞ்சுக்கிட்டாரு. அப்படிங்கும்போது இங்க இருக்கக்கூடிய மயிலாப்பூர் மாமாக்கள் எல்லாம் கடுமையான எதிர்வினையாற்றினார்கள். அப்போ SV Sekar இவர்களுக்கு சுதா ரகுநாதனுக்கு ஆதரவாக பேசினார். அவர் கொஞ்சம் முற்போக்கு பார்ப்பனர். அவர் இப்போ பார்க்கறதுக்கு பூணூல் எல்லாம் வெளியில போட்டுக்கிட்டு அடாவடித்தனமாக பேசினாலும் கூட தங்கள் சமூகம் அடுத்த கட்டத்துக்கு வளருவதில் தெளிவாக இருக்கிற ஒருத்தர் அவர். ரொம்ப சரியாக புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு நெருக்கடி நேரும் போது நாம உட்பட எல்லோரும் சுதா ரகுநாதனுக்கு ஆதரவாக இருந்தோம், பார்ப்பனர்கள் எதிராக இருந்தார்கள். ஆனா தங்கள் இனத்தவர்கள் என்ன காரணத்திற்காக தன்னையும் தன் மகளையும் ஒதுக்கினார்களோ அதே மாதிரி ஒரு நெருக்கடியில் TM கிருஷ்ணா இருந்தபோது சுதா ரகுநாதன் அப்படி உருட்டி உருட்டி TM கிருஷ்ணாவுக்கு எதிராக ரஞ்சினி காயத்ரிக்கு ஆதரவாக பேசினார். இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய முரண்பாடுகள். ஆனாலும் கூட இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியிலையும் ஒரு மனிதன் நமக்காக பாடுகிறார், நமது குரலை பாடுகிறார், நமது கருத்தை பாடுகிறார் அப்படிங்கிறது வரவேற்க தகுந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம், பார்ப்பனர்களுக்கு ஏன் கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கிறத இன்னொரு விதத்திலையும் சொல்றேன். வெகு மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், பாதிக்கப்படுவோர் யார், இங்கே பலனடைந்து வாழ்வோர் யார், அதை ரொம்ப கரெக்டாக ஃப்ரேஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் வெகு மக்களாகிய 97% இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். 3% இருக்கக்கூடிய மிகச் சொற்பமாக இருக்கக்கூடிய மேல்தட்டு வர்க்கத்தினர் பலனடைந்து வாழ்கிறார்கள். இதை சரிப்படுத்தணும், இதை சமப்படுத்தணும், மட்டப்படுத்தணும். இதெல்லாம் பெரியார் செய்கிறார். அதுதான் இந்த பாட்டினுடைய கரு. அது போக ஒரு பார்ப்பனர் எவ்வளவு திறமைசாலியாக இசையிலோ அல்லது வேறு துறையிலோ, ஒரு IITயில் படித்து ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக விஞ்ஞானியாக வந்தாலும் சரி, அல்லது ஒரு ஆடிட்டராக உயர்ந்து நின்றாலும் சரி, இந்த சமூகத்திற்கு எந்த விதத்திலாவது அவர்கள் பொறுப்புதாரியாக இந்த சமூகத்திற்கு உழைப்பவராக இருக்கணும். ஏன் அப்படின்னா, அவர் படித்து கொண்டிருக்கும் போது அவர் வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் ஒரு பையன் போட வந்தான், ஒரு ஆள் போட வந்தார். 4 மாடி ஏறி மயிலாப்பூரில் கதவை தட்டி வீட்டுக்குள்ளே கொண்டாந்து போட்டுட்டு மாட்டி விட்டுட்டு போனார். இவர் படிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் 4 மாடி ஏறி சிலிண்டரை தோளில் தூக்கிட்டு வந்தார். இந்த பையன் படிச்சுட்டு இருக்கும்போதே ஃபேன் நின்று போச்சு, கரண்ட்டு வரல. உடனே ஒருத்தர் வந்தார். அவர் லைன்மேனு, டவுசரை போட்டுட்டு காக்கி டவுசரோட மேலே ஏறி நின்று முறுக்கி தன்னுடைய உயிரையும் பணயம் வைத்து கரண்ட்டை முறுக்கி அன்னைக்கு சரி பண்ணி விட்டுட்டு போனார். திடீர்னு சாக்கடை அடைப்பு விழுந்துருச்சு. அப்போ ஒருத்தர் வந்தார், அவர் தான் சாக்கடையை சரி பண்ணி விட்டு போனார். ஒருத்தர் அரிசி மூட்டை தூக்கிட்டு வந்தார், அவர் வீட்டில் கொடுத்துட்டு போனார். அவர் அதில்தான் பொங்கலையும் அக்கார அடிசலையும் வைத்து சாப்பிட்டார்கள். இப்படி பார்ப்பன சமூகம் அறிவு உழைப்பு சார்ந்து, நாம் அவர்களுடைய உழைப்பை குறைத்து சொல்லவில்லை, அவர்களுக்கு இந்த சமூகத்தில் பங்கு இருக்கு. அதை ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இவர்கள் அமெரிக்கா போறாங்க, அங்கே செட்டில் ஆயிறாங்க, அங்கே கிரீன் கார்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அங்கே வாழ்கிறார்கள். இந்த சமூகத்துக்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் ஒன்று. இன்னொன்று, இந்த சமூகத்திற்கு பொறுப்புள்ளவர்களாக, ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய உடல், பொருள், ஆவி, இரத்தம், சதை எல்லாமும் இந்த மண்ணிலிருந்து விளைந்தது. அப்ப அந்த வகையில் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து தன்னுடைய குரலையும் ஆற்றலையும் இந்த மக்களுக்காக பாடியிருக்கிற TM கிருஷ்ணாவை நாம் கொண்டாடுவோம். ஒரு பக்கம் சீமான் பெரியாரை இகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது பெரியார் எப்படிப்பட்டவர் என்கிற உண்மையை உலகறிய சொன்ன இந்த TM கிருஷ்ணா உண்மையிலேயே சீமானுக்கு பாடம் எடுத்திருக்கிறார். அவர் வெறுமனே பாட்டு பாடவில்லை, சிந்திக்க சொன்னவர் பெரியார், சொந்த புத்தியை கொண்டு சிந்திக்க சொன்னவர் பெரியார்.